கணவர் செய்த கமுக்கமான வேலை, வீட்டுக்கு விசாரிக்க வந்த போலீஸ், சத்தம் போட்டு காட்டிக் கொடுத்த கார், கடைசி கட்டத்தில் திடீர் ட்விஸ்ட். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள கழுங்கு விளையைச் சேர்ந்தவர் இஸ்ரவேல் மகன் பிரபாகரன் பீம்சிங். இவருக்கு 46 வயதாகிறது. இவர் அதே பகுதியில் பன்றிகள் வளர்த்து வருகிறார். இவரது மனைவி 34 வயதான ஆஷா. இவர்களுக்கு திருமணமாகி 13 வருடம் ஆகிறது. இந்த தம்பதியினருக்கு ரியான் பிரபாகரன் என்ற மகன் உள்ளார். பிரபாகரனுக்கு மனைவி ஆஷா மேல் தீராத காதல் இருந்து வந்துள்ளது. மனைவி ஆஷாவுக்கு சிறிய தலைவலி, உடல்நலம் பாதிக்கப்பட்டால் கூட தனது காரில் வைத்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பார்த்து வந்துள்ளார். இதற்கிடையில் சிறிது நாட்களாக மனைவி ஆஷா மீது பிரபாகரனுக்கு சந்தேகம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் மனைவி எங்கு சென்றாலும் பின்தொடர்வதாக இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு இரவு இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது வீட்டில் இருந்த அரிவாளால் பிரபாகரன் தனது மனைவி ஆஷாவின் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். அதன் பின்னர் என்ன செய்வது என்று தெரியாமல் வீட்டில் இருந்த பூச்சி மருந்தை தானும் குடித்துவிட்டு மனைவி அருகே படுத்துள்ளார். மறுநாள் காலை பிரபாகரன் வீடு திறக்காமல் இருந்துள்ளதால் அருகில் இருந்தவர்கள் வீட்டின் ஜன்னலை திறந்து பார்த்துள்ளனர். அப்போது ஆஷா இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்துள்ளார். அருகே பிரபாகரனும் கிடந்துள்ளதை பார்த்து சாத்தான்குளம் காவல்துறையினருக்கு தகவலை தெரிவித்தனர். இதனையடுத்து சாத்தான்குளம் டிஎஸ்பி கெனடி தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இருவரது உடலையும் மீட்டு சாத்தான்குளம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் பிரபாகரன் வீட்டின் முன்பு நின்ற அவரது காரை போலீசார் சோதனையிட முயன்றனர். அப்போது காரில் அலாரம் சத்தம் கேட்டது. அதன் பின்னர் அவரது வீட்டிற்குள் சென்று காரின் சாவியை தேடி எடுத்து வந்து காரை திறந்து பார்த்தனர். காரில் இருவரது உடைகள், ஹேர்டை, கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்களும் அதோடு பூச்சி மருந்து டப்பா மற்றும் ஒரு அரிவாளும் இருந்தது. அதையும் போலீசார் கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சாத்தான்குளம் அருகே மனைவியை சந்தேகத்தில் கழுத்தை அறுத்து கொலை செய்து கணவன் பூச்சி மருந்து குடித்து கதையை முடித்துக் கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.